பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மாணவர்கள் நலனுக்கு கூடுதல் நிதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. UPSC Union Public Service Commission தேர்வுக்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்காக பிரத்யேக வகுப்பை நிறுவும் ஒரு லட்சிய முயற்சியை தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் அறிவித்துள்ளது. 10 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 1000 மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்த திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் ஒவ்வொரு மாணவரும் 10 மாத காலத்திற்கு ரூபாய் 7000 மாதாந்திர உதவித்தொகையை பெறுவார்கள். இதன் மூலம் நிதி சிரமங்கள் இல்லாமல் படிப்பில் முழு கவனம் செலுத்துவதை உறுதி செய்கிறார்கள். 10 மாதங்களுக்கு இந்த நிதி வழங்கப்படும். இந்த மாதாந்திர உதவித்தொகையுடன் செயல்திறன் அடிப்படையிலான நிதி ஊக்கத்தொகையையும் அரசாங்கம் நிறுவுகிறது. முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு கூடுதலாக ரூபாய் 25,000 நிதியும், நேர்முகத் தேர்வில் வெற்றி பெறுபவர்களுக்கு 50,000 ரூபாய் நிதியும் வழங்கப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசு மும்மொழிக் கொள்கையை ஏற்காததால் மத்திய அரசு ரூபாய் 2150 கோடியே நிதியை தரவில்லை. இதனை ஈடுகட்டும் விதமாக மாநில அரசே அந்த நிதியை ஏற்கும் என்றும் பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ள நீரை சேமிக்க சென்னையில் புதிய நீர்த்தேக்கம் அமைக்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவளம் அருகே உபவடி நிலத்தில் 3010 ஏக்கர் பரப்பில் 1.6 TMC வெள்ள நீரை சேகரிக்கும் வகையில் 360 ரூபாய் கோடியில் புதிய நீர்த்தேக்கம் அமைக்கப்படும். சென்னையின் ஆறாவது நீர்த்தேக்கமாக இது அமையும். 10 லட்சம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் ரூபாய் 2.5 லட்சம் கோடி கடன் உதவி வழங்கப்படும். கலைஞர் கைவினை திட்டத்தில் 19,000 கைவினைக் கலைஞர்கள் பயன்பெறும் வகையில் 74 கோடி ரூபாய் மானிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். மதுரை மற்றும் கடலூரில் காலணி தொழில் பூங்கா அமைக்கப்படும். திருச்சியில் பொறியியல் தொழில் பூங்கா அமைக்கப்படும். ஓசூரில் 400 ரூபாய் கோடியில் டைடல் பார்க் அமைக்கப்படும். இங்கு அறிவுசார் தொழில்நுட்ப வழித்தடமும் அமைக்கப்படும். 1.50 லட்சம் தொழிலாளர்களுக்கு குழு காப்பீட்டு திட்டம் அறிமுகம் செய்யப்படும்.